ஏன் இந்த படம் பண்ணும்போது பாண்டியராஜ் சார்ட்ட வந்து கேட்டிருக்காங்க, உங்களுக்கு Vijay Sethupathi செட் ஆகாது, நீங்கள் அவரோட படம் பண்ணுறீங்க. ரெண்டு பேருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது, படம் பண்ண வேணாம்னு நினச்சோம். ஆனால் பண்ணும்போது அது வந்து ரொம்ப அழகான அனுபவம் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அவரோட நிறைய படம் பண்ணுவேன் நான். என் இடம் இது, என் ஊர், என் மொழி, என் மக்கள். ஓகே, எப்போ படம் பண்ணாலும் என்னோட கணக்கு இங்கே தான் இருக்கும். என் ஊரில் என் மக்களுக்கு பிடிக்குதான்னு பார்ப்பேன்.
உங்களோட அனுபவத்தில் ரிலேஷன்ஷிப், கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குன்னா என்ன செய்யணும், எப்படி விட்டு கொடுக்கணும், என்ன மாதிரி போகணும்னு சொல்லுவீங்க?
சரி சார், இங்கே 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 நான் தான் ஒன்றும் இல்லை. இதுக்கு 500 கிலோமீட்டர் பிரயாணம் போனால் ஒரு 5-6 கிலோமீட்டர் மனசுலேயே நிற்கும், ஒரு 5-6 இடங்கள் நிற்கும் அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கப்புறம் பாண்டியராஜ் அவர் கூட பிரயாணம் போவீங்களா என்ன? ஏன்னா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டதில் ஒரு பூடகமாக ஏதோ ஒரு தெரிஞ்சுது எங்களுக்கு, என்ன ஏதோ ஒரு சின்ன சண்டை சச்சரவு, அது என்ன இது?
ரெண்டு பேருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது, படம் பண்ண வேணாம்னு நினச்சோம். ஆனால் பண்ணும்போது அது வந்து ரொம்ப அழகான அனுபவம் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அவரோட நிறைய படம் பண்ணுவேன் நான். அவருடைய எழுத்தும் அவர் யோசிக்கிற விதமும் அவர் மெனக்கிடுற விதமும் அதுக்கு அவ்வளோ சிரத்தை எடுத்துப்பாப்புல. இந்த படம் ஒரு படத்தை எடுக்கிறது மட்டும் இல்லை, ஒரு படம் உங்கள் மக்கள்கிட்ட வந்து சேர்ற வரைக்கும், தேட்டரை விட்டு போகிற வரைக்கும் அது என்னென்ன பண்ணணுமோ அத்தனை யோசிக்கக்கூடிய ஒரு மனுஷன். அவ்வளோ பொறுப்பாக அதை செய்யக்கூடிய ஒரு ஆள்.
ஹீரோயின் மேடம், ஒரு கேள்வி. அதாவது நீங்கள் அருமையாக நடிப்பீங்க, நான் கூட ஏன் தொடர்ந்து பண்ண மாட்டேன், தமிழை விட மலையாளத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ? ஏன்னா மலையாள ஆர்டிஸ்ட் மலையாளத்துலேருந்து வரவங்களாம் இங்கே சூப்பர் ஸ்டார் ஆகிடுறாங்க, அதாவது ஹீரோயின்ஸு இங்கேயே அப்படியே செட்டில் ஆகிடுவாங்க. நீங்கள் மட்டும் தமிழில் ஒரு படம், ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் அந்த மாதிரி தான் பண்ணுற மாதிரி தெரியுது, என்ன காரணம்?
நான் மலையாளம் படம் பண்ணவே இல்லைங்க. திருச்சிற்றம்பலம்க்கு அப்புறம் இதுதான் பண்ணிகிட்ருக்கேன் ப்ரோ. ஸோ ஆமாம், செலக்ட் பண்ணி தான் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ அப்படி தமிழ்லன்னு இல்லை, ஜென்ரலாகவே கொஞ்சம் ரொம்ப டைம் எடுத்து தான் நான் பண்ணுவேன். அண்ட் ஆல்சோ நான் மலையாளம்லேருந்து இல்லை, நான் பெங்களூரியன். ஸோ எல்லா பாஷையும் பேசுவேன் நான்.
Vijay Sethupathi sir,
Tamil வந்து மலையாளத்துக்கு விட பெட்டராக பேசுவேன் தமிழ்.
Vijay Sethupathi sir, இந்த படம் Thalaivan Thalaivi தலைப்பு டைரக்டரும் பேசும்போது சொல்லிட்டாரு, டைவர்ஸை பற்றி நிறைய பேசுதுன்னு. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் தான் அப்படின்னு மாதிரி தெரியுது.
ஆமாம் சார்.
ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆகிட்டுனா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இவங்க இப்படி தான் திருந்த மாட்டாங்க, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும், விட்டு கொடுக்கலாம் அப்படின்னு கணவன் மனைவிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இந்த புதுசாக வரவங்களுக்கு நிறைய சண்டை பிரச்சனை, அது இப்போல்லாம் நிறைய டைவர்ஸ் ஆகுது. உங்களோட அனுபவத்தில் ரிலேஷன்ஷிப், கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குன்னா என்ன செய்யணும், எப்படி விட்டு கொடுக்கணும், என்ன மாதிரி போகணும்னு சொல்லுவீங்க?
சார், முதல்ல இது வந்து இதுக்கு ஒரு பொதுவாக சொல்கிறதுக்கு எதுவும் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அது ரெண்டு பேருடைய தனிப்பட்ட பர்சனல். ஓகே, ஆனால் சில சமயம் நம்மளாக முடிவு எடுக்கிறோம்ல, பண்ணிக்கலாம்னு தோணுது, சில சமயம் சண்டை போடலான்னு தோணுது. அது டைம் கொடுத்து பார்க்கலான்னு இருக்குது, வேகமாக இல்லாமல் கொஞ்சம் டைம் கொடுத்து பார்க்கலான்னு இருக்குது. அதுவுமே அவங்களுடைய சொந்த இதுதானே ஒரு முடிவு தானே ஒழிய வெளியிருந்து ஒருத்தர் சொல்ல முடியும் இல்லை. பட் அவசரப்பட வேணாங்கிறது தான் அதிகபட்சம், வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் டைம் கொடுத்து பார்க்கலாமா அப்படிங்கிறது, வேறு ஒன்றும் இல்லை.
Vijay Sethupathi சார், இப்போ நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பக்குவப்பட்ட நடிகர், இண்டஸ்ட்ரி பற்றி எல்லா விஷயங்களும் தெரியும்.
தெரியா சார்?
இல்லை, தெரியும் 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 தெரியும்.
அப்படி அப்படி உடைக்காதீங்க சார். சரி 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 சார்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு படத்துக்கு ஒரு நடிகர் கமிட் ஆகும்போது சம்பளம் வாங்குறீங்க, எல்லா வசதிகளும் இருக்குது, கஷ்டம் இல்லை படத்து அது உங்களுக்கு தான் தெரியும்.
என்ன வசதி சார்? என்ன வசதின்னு சொல்லு
நான் சொல்கிறேன், அப்புறம் சொல்கிறேன்.
நீங்கள். ஓகே.
இல்லை, என்னென்னா படத்தில் நடிக்கும்போது கஷ்டங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், சண்டை போட்டேன், இது பண்ணல, எனக்கு பிடிக்கல, ஒத்துக்கலை அப்படிங்கிற விஷயம் மற்ற நடிகர்கள் சொல்லலாம். ஆனால் இப்போ நீங்களே வந்து கஷ்டப்பட்டு சண்டையாச்சு, மறுபடியும் சிறப்பாக நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலையும் சொல்கிறீங்க.
ஆ
அது உங்கள் வாயிலேருந்து எதிர் வரக்கூடாதுன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம்.
ஐயா இல்லையா, நான் இதுதான் அது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப நாளாக இருந்த மனஸ்தாபம் வந்து நான் சொன்ன வார்த்தையை நீங்கள் கவனிச்சு நினைக்கிறேன். ஒரு சின்ன வயசுல ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக ஒரு பூ மலர்வது போல் மலர்ந்தது அப்படின்னு நான் சொன்னது ரொம்ப அழகாக மலர்ந்துச்சு. ஸோ இங்கே வந்து சண்டைகளும் ரொம்ப நாள் இல்லை, அது புரிஞ்சிக்காமல் இருக்குது. ரெண்டு பேரும் ஒரு நாள் புரிஞ்சிக்கும் போது அது Thalaivan Thalaivi மாதிரி ஒரு அற்புதமாக படமாக வளர்ந்து நிற்குதுன்னு அதை சொல்ல வருது. இது சொல்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ எங்களை சுற்றி எங்கள் ரெண்டு பேரும் நடுவில் ஒரு 100 பேர் இருந்திருப்பாங்களா, 100 பேருக்குமே தெரியும். ஏன் இந்த படம் பண்ணும்போது பாண்டியராஜ் சார்ட்ட வந்து கேட்டிருக்காங்க, உங்களுக்கு Vijay Sethupathi செட் ஆகாது, நீங்கள் அவரோட படம் பண்ணுறீங்க. அப்போ ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிட்டு, ரெண்டு பேரும் சமாதானம் கூட இல்லை, அப்படி ஒன்றும் சமாதானப்படுத்துற அளவுக்கு ஒன்றும் இல்லை. நடுவில் நிறைய பேர் நிறைய பேசியிருப்பாங்க, ஏதோ ஒரு சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். ஆனால் சொல்ல வந்த விஷயம் அதில் இல்லை. இப்படி இருந்தால் நாங்கள் ரொம்ப நேசி நேசி ரொம்ப அன்பாக அழகாக ஒரு படம் பண்ணியிருக்கோன்னு சொல்ல வந்தது தான் அதை சொன்னது.
டைரக்டர் சார், இந்த கொத்து பரோட்டாவை வச்சு ஒரு பாடல் முழுக்க எடுத்திருக்கீங்க.
சொல்லுங்கள் சார். என்னங்க சார்?
கொத்து பரோட்டாவை வச்சு ஒரு பாடல் முழுக்க எடுத்திருக்கீங்க, நல்லா இருக்கு.
ஆமாம் சார், ஆமாங்க சார். ஆ
ஆனால் அந்த பரோட்டா அதிகமாக சாப்பிட்டா சுகர் வரும்னு ஏதாவது ஜிகே சேர்த்து விட்ருக்கீங்களா வசனத்தில்?
ஆமாம், வேணா கார்டு வேணால் போடலாம் சார்.
போட்டு தப்பு இல்லை.
இல்லை, எதை சாப்பிட்டாலுமே பரோட்டா மட்டும் இல்லை சார், இன்னைக்கு சார் நம்ம சோறு அரிசி சோறு சாப்பிட்டா கூட சுகர் வருதுன்னுலாம் கிளப்பி விடுறாங்க சார்.
ஆ,
அதனால வந்து எல்லாத்துலேயுமே இன்னைக்கு உணவு வந்து ஒரு அரசியலாக மாறிடுச்சு.
அதுதான் அதிகம்.
எல்லாத்துலேயுமே வந்து எதை அதிகமாக சாப்பிட்டாலும், பிரியாணி அதிகமாக சாப்பிட்டாலுமே பிரச்சனை வரும் சார்.
அரிசியை விட மைதா அதிகம், அதனால சொல்கிறேன்.
வேணா பரோட்டா வரதுல வேணா சொல்லிடுறேன், பரோட்டா அதிகம் சாப்பிட்றது வேணா, ஸ்மோக் புகை பிடிக்காதீர்கள்னு கார்டு போடுறது மாதிரி வேணா பரோட்டா அதிகம் சாப்பிடாதீர்கள்னு ஒரு கார்டு போட்டேன் சார். என்னென்னா சென்சாருக்கு அனுப்பிட்டேன் சார், வேணா ட்ரை பண்ணி பார்க்குறேன் sir.
Director sir and hero sir, sir ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது Vijay Sethupathi சார் தான் வரணும், வந்தால் அவர்கிட்ட போய் நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே எனக்கு ரெண்டு பேருக்குள்ள சின்ன ஒரு விஷயம் நடந்துன்னு இருக்குது. அது எழுதும் போது என்ன உங்களுக்கு தோணுச்சு? அப்புறம் சார் உங்களுக்கு டேரக்டர் சார் கால் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்லை, நாங்கள் சண்டைக்கு அப்புறம் மிஸ்கின் சாருடைய பிறந்த நாளில் ஒன்று சேர்ந்துட்டோம். அதனால் சண்டை ஏதோ விளையாட்டுக்கு ஆரம்பித்தோம். தலைப்பே வந்து Vijay Sethupathi Pandiaraj சண்டைன்னு தான் வந்துருமோன்னு இதாக இருக்கு.
சண்டை உண்மைதான், நடந்தது தான். ஆனாலும் அருவாள் அவர் எடுக்கலை, நான் கத்தி எடுக்கலை, துப்பாக்கி எந்த ஆயுதமும் எடுக்கலை. நீ எப்படி நான் எப்படின்னு கையையும் நீட்டிக்கல. ஒரு சின்ன மனஸ்தாபம், அது பெரிய மனஸ்தாபமாக மாறிச்சு. சரி ஓகே, வாழ்க்கையில் உங்களை நானும் படம் பண்ணால் நீங்களும் படம் பண்ண வேண்டாம்னு பிரிஞ்சிட்டோம். அன்பாக தான் பிரிஞ்சோம், சண்டைகள் வார்த்தையெல்லாம் இல்லை. அப்புறம் மிஸ்கின் சார் அவர் பிறந்த நாள் கூப்பிட்டாரு. அங்கே போயிருக்கும்போது பார்த்தா அவர் என்ட்ரி ஆகுறாரு. இப்போ இந்த மனுஷனை நம்ம இப்போ எப்படி ஃபேஸ் பண்ணுறது, நம்ம விலகி போயிடுவோமா நான் யோசிக்கிறேன். அவரும் அந்த மனநிலை வந்தாரா என்னன்னு தெரில. சரி ஹாய் சொல்லிடுவோமா இல்லை அப்படியே விலகி ஓரமா, ஒரு ஈகோ இருக்கும்ல பொதுவாக மனிதனுக்குள்ள ஒரு ஈகோ இருக்கும்ல, அந்த ஈகோ எனக்கு கொஞ்சம் அதிகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓடிக்கிட்டே இருக்கு. கேக் வெட்டுவோம் கேக் வெட்டுவோம் அப்படின்னு மிஸ்கின் சார் கூப்பிட்றாரு. அப்புறம் அந்த கூட்டத்தோட மிங்கிள் ஆகிட்டோம். இந்த கூட்டத்துக்கு அந்த மனுஷன் நம்மளை பார்க்க போகிறான் அப்படின்ட்டு மிங்கிள் ஆகிட்டோம். திடீர்னு பார்த்தா கேக் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கை வந்து அப்படி கழுத்தோடு இழுக்குது. இழுத்துட்டு பார்த்தா திரும்பி பார்த்தா அவர், என்ன தலைவா இல்லை கேள்வி சண்டையை பற்றியே கேட்கணும்னா கேமராவுக்கு கடுப்பாயிடுச்சு. அதனால அந்த அந்த எண்ணத்துல அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு படம் பண்ணுவோமான்னு அங்கேயே ஒன்று சேர்ந்துட்டோம். அது அவரே கேட்டுட்டாரு, இல்லை தலைவா அன்னைக்கு நீங்க கொஞ்சம் அப்படின்னு, இல்லை நீங்களும் கொஞ்சம் அப்படிதான் பேசுனீங்க அப்படின்னு. சரி ஓகே அடுத்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னா. அப்புறம் கதையை வந்து நான் என் கேமராமேன்ட்ட சொன்னேன், இது சேது சார் பண்ணா தான் நல்லா இருக்கும்னா. சேது சாரோட அவன் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கான். அவன் உடனே ஃபோன் அடித்து பாண்டியராஜ் ஒரு சரியான கதை வச்சிருக்கான் கேளுங்க அப்படின்னா. ஓகே வர சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கதையை போய் சென்னை ஒரு 20 நிமிஷம் தான் ஃபஸ்ட்டு நான் கதைக்கு சொன்னேன். அப்போ வந்து ஒரு ஐடியா ஒரு இது இருந்தது. கேட்ட உடனே அந்த ஆகாச வீரன், பேரரசி, பொற்சொல்வன், அந்த ஒரு 10 கேரக்டர் பேரும்போதே அவர் ரொம்ப சார் சூப்பராக இருக்குது சார் பேரே, ரொம்ப அழகாக ஒரு ரசிக்கிற விதம் இருக்குல்ல, ஒரு கதையை வந்து அவ்வளோ அழகாக அதை ரிசீவ் பண்ணி அவ்வளோ அழகாக ரசித்து சார் நான் அதை உடனே பண்ணுறேன். அவர் மேனேஜர் குமார் சார் 2 பேரும் தான் கேட்டாங்க. அது கேட்ட உடனே ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து சூப்பராக இருக்குது நம்ம பண்ணிடுவோம் சார் அப்படின்னு. அப்படி தான் அந்த அன்பா அழகாக ஸ்டார்ட் ஆனது.
Sir sir Thiagarajan sir.
இல்லை சார், எல்லாத்தையும் அவர் கேட்குதா, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டார்ல. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சுகு சார் சொன்னாப்புல அதான் எல்லாமே சொல்லி முடிச்சா. இதுக்கு மேலே நான் என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியல. கதையை சொன்ன உடனே அது ரொம்ப பிடிச்சி போச்சு, அவ்வளோதான். அது இவங்களுக்கும் அவ்வளோதான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு எல்லாம் மசங்கள்லாம் சொல்லியிருப்பேன். கதை உங்களுக்கு ரைட் 20 மினிட்ஸ் சொல்லியிருப்பாரு. ஃபஸ்ட்டு
இல்லை, ஃபுல் நரேஷன் சொன்னீங்க இல்லை?
ஃபுல் நரேஷ் கொடுத்தாரு.
ஃபுல் தானே சொன்னீங்க, ஃபுல் ஸ்டோரி சொன்னீங்க.
அவ்வளோதான் இருக்கும். பட் அது கேட்டவுடனே இது எல்லாருக்குமே சரி, அவர் சொல்கிற விதத்துலேயே பிடிச்சிடும் எனக்கு தெரிஞ்சிருக்கேன்.
சார் தியாகராஜன் சார், இந்த சண்டையில் நீங்கள் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா சார்?
சார் நம்ம அந்த டாபிக் வெளியே போவோமா சார்? அது முடிஞ்சு போச்சு சார் அது.
சார் ஒன்றும் இல்லை சார், அந்த சண்டையை பற்றி இங்கே ஸ்பெசிஃபிக்காக பேச வேண்டிய காரணம் என்ன சார்? ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் இருந்துச்சு, அது உங்களுக்குள்ள இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதை ஏன் வெளிப்படையாக சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானீங்க?
ஏன்னா நாங்களே அதை பதிவு பண்ணிக்க விரும்பணும்.
அதனால இவ்வளோ
பின்னாடி பார்க்கறதுக்கு எங்களுக்கே இதுவாக இருக்கும்ல, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை சார்.
பரோட்டானா Tamil Cinema வில் சூரி, அதுக்கப்புறம் வந்து விக்ரம் வேதால வந்து நீங்கள் எப்படி பரோட்டா சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருப்பீங்க. இப்போ இதில் வந்து எப்படி செய்யணும்னு கற்றுக் கொடுப்பீங்களோ?
தர்மபுரியில் பரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் டாக்டரை வந்து. ஆமாம்மா. இல்லை சார், என்ன பதில் சொல்லி முடிக்கல. அடுத்து நீங்கள் தான் சார். இல்லைங்க சார், எனக்கு ஒரு நிமிஷம் சார். இல்லை வந்து என்ன சார் பரோட்டா எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன் சார். ஆமாம், அந்த சுவையாக இருக்கும், பார்த்து சாப்பிடுங்க, பத்திரமா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் சார். கவலைப்படாதீங்க, நீங்கள் சொன்னதை ஞாபகம் இருக்குது சார். அதனால் இல்லை சாப்பிட்றது உங்கள் இஷ்டம், விற்கிறது எங்கள் வேலை. உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அக்கறைனா எங்களுக்கு எதுக்கு இருக்கணும் அக்கறை சொல்லுங்கள் பார்ப்போம் இல்லையா? இன்றைக்கி தான் எல்லா இடத்துலையும் முன்னாடி விட இது நான் இப்போது சில சமயம் தோணும், சோஷியல் மீடியாலாம் வந்து நிறையா இப்படி வருதுன்னு தோணும். ஆனால் பல சமயத்தில் என்னவாக இருக்குன்னா, உங்களுக்கு எல்லாத்த பற்றியும் ஒரு பக்கம் உருட்டுகள் இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து அதோட அவேர்னஸும் அதில் இருக்குது. அது சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு. வயிற்றுக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு இன்ஸ்டாவில் ஒன்று பார்த்தேன் சார். வயிற்றுக்குள்ளே நீங்கள் கண்டது போட்டு அமைச்சுன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற சாப்பாட்டுக்கும் வயிற்றுக்கு நடக்கிற இன்ட்ராக்ஷனுக்குலாம் ஒருத்தன் வீடியோ பண்ணியிருப்பான். அவர் பேர் மறந்துட்டேன் நான். ஒன்றுன்னா அதுக்கு மேலே கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சு, அதுக்கு மேலே சிகரெட்டை பிடிச்சி உள்ளே வந்து அது வயிற்றுக்குள்ள என்ன நடக்குதுன்னு இன்ட்ராக்ஷனாக ஒரு இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஸோ இப்போ வந்து நிறைய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறாங்க உங்களுக்கு எல்லாத்த பற்றியும். அவர் வந்து பேசினார், ஒரு ஊரில் வந்து ஏதோ ஒரு நாட்டில் வந்து மன நிம்மதியோடு இருக்கிறதுக்கான காரணம் ஸ்வீட் என்ன சொன்னாங்க. ஸோ இப்படி நீங்கள் எதை வேணால் தேடலாம். ஸோ இப்போ முன்னாடி மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போய் ஒருத்தரை சேர்க்க வேண்டியதை விட அறிவு சார்ந்து அக்கறை சார்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ அது அவைலபிளாக இருக்குது. அது நீங்கள் தாராளமாக பார்த்து எடுத்துக்கலாங்கிறது நீங்கங்கிறது நான் எனக்கும் சேர்த்து தான். எனக்கு என்ன தேவையோங்கிறது அது என்னோடய சாய்ஸில் இருக்குது. முன்னாடி மாதிரி ஒருத்தர் வந்து உங்களை கரெக்ட் பண்ண முடியாது. நீங்களாக அவேர்னஸ் வந்துடும், நமக்கே தெரியும், பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அப்படி தான், அது வேறு ஒன்றும் இல்லை.
சார் இயக்குனருக்கு ஒரு கேள்வி
சொல்லுங்க.
இல்லை சார்.
சார். படத்துக்கு Thalaivan Thalaivi அப்படின்ற பேருக்கான காரணம் என்ன? கீழே வந்து ரக் லவ் ஸ்டோரின்னு வேற போட்டிருக்கீங்க.
எங்கிட்டு இருக்கீங்க?
யார் சார் நீங்கள் அது எல்லாம்
இங்க இங்க இங்க
ஏன்னா அவர் தான் ஆரம்பிச்சார்.
அவருக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் பண்ணி கை வர காமிச்சிங்க சார் நீங்கள்.
Thalaivan Thalaivi அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சுட்டு கீழே ரக் லவ் ஸ்டோரின்னு வேற வச்சிருக்கீங்க. அந்த பேருக்கான காரணத்தை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா தலைவன் தலைவின்னு சொல்லிட்டீங்க, கீழே ரக் லவ் ஸ்டோரின்னு வேற போட்டிருக்கீங்க.
அதுதான் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் அது எப்படி ரக்கடாக இருக்கும் அப்படிங்கிறது. வந்து சில வீட்டில் நீங்கள்லாம் வீட்டில் கொடுத்து வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் சாஃப்டான லவ் ஸ்டோரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சில குடும்பங்களில் வந்து கொஞ்சம் ரக்கடாக நடக்குது, டக்குன்னு பாத்திரத்தை எடுத்து அடிச்சிடுறாங்க, ஏதோ ஒரு இது நடந்தது இல்லை, அந்த மாதிரி இந்த கப்புள்ஸ் வந்து கொஞ்சம் ரக்கடாக டீல் பண்ணிக்குவாங்க.
அந்த டைட்டில் டீசர் இருக்குல்ல சார், அதான் சார், அதுதான் சார் அந்த அந்த சண்டை தான் சொல்ல வருது.
ஆமாம், அது
சும்மா சாதாரணமாக இனிமையாக ஏதோ பரோட்டா போட்டால் கூட அந்த சமயத்தில் கூட சண்டை வந்துடுது சார். அவ்வளோதான் சார் அது.
அது அந்த அந்த ரக்குடுக்கான அதை ஃபஸ்ட்டு வந்து அது டாம் அண்ட் ஜெரி லவ் ஸ்டோரின்னு வைக்கலான்னு இருந்தோம். ரெண்டு பேருக்குள்ள அந்த இதை வந்து Tom and Jerry love story அப்படின்னு வைப்போம். அதை விட ரக்குடு இப்போ கேள்வி கேட்குறீங்க பார்த்தீங்களா, அது டாம் அண்ட் ஜெரி லவ் ஸ்டோரினா கடந்து போயிருப்பீங்க. இப்போ அந்த கேள்வி கேட்கறதுக்கு ஒரு யோசிச்சதுக்கு ஒரு பலன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அர்த்தம் வச்சோம்.
சார் சரி சார், உங்களுக்கு ஒரு கொஸ்டின். ப்ரொடியூசர் செந்தில் சார் பேசுகிறப்போ, அவர் தான் பேசுனார்னு நினைக்கிறேன், பேசுகிறப்போ உங்களை வந்து டென்சில் வாஷிங்டன் ஏதோ சொன்னார், சைனாவில் ஹாங்காங்கில். அப்படி இப்போ இந்த மாதிரி படம் பண்ணுறப்போ அதையும் மனசில் வச்சு பண்ணுவீங்களா? ஏன்னா இப்போ இது ஃபேமிலி சப்ஜெக்ட்டு, மகாராஜா அங்கே வந்து பெரிய லெவல் போயிருக்கு, அடுத்து அந்த ரசிகர்களுக்கு திணி போடணும் இல்லையா? இந்த படங்கள்லாம் அங்கே செல்லுபடி ஆகுமா?
சார் மகாராஜா அங்கே செல்லுபடியாகும்னு தெரியாது சார் எனக்கு. ஓகே, என் கிளைகள் எங்கே பறந்தாலும் வேறு என் மண்ணில் இருக்கிறது தான் சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அதனால் இது என் இடம், இது என் ஊர், என் மொழி, என் மக்கள். ஓகே, எப்போ படம் பண்ணாலும் என்னோட கணக்கு இங்கே தான் இருக்கும். என் ஊரில் என் மக்களுக்கு பிடிக்குதான்னு பார்ப்பேன். மற்றபடி நான் ஹிந்தியில் படம் பண்ணுறேன் அப்படின்னா அந்த மொழி பேசுகிறவங்களுக்கு பிடிக்கும், அவ்வளோதானே ஒழிய. ஏன்னா அந்த அவங்களுக்கு அந்த வாழ்க்கை பழக்கம், நமக்கு இந்த வாழ்க்கை பழக்கம். ஸோ ஆனால் நான் என் ஊரில் படம் பண்ணும்போது அது என் மக்களோட தொடர்பில் இருக்கணும், அது கனெக்ஷன் பண்ணணும். இது இங்கே ஒரு படம் பண்ணி அது எல்லாருக்கும் போகிற மாதிரி அப்படின்னு யோசிக்கும். சில கதைகள் அப்படி அமையும். அந்த கதைகள் தான் சில சமயம் இப்போ நீங்கள் பேன் இண்டியா ஃபிலிம் இங்கே பண்ணுறாங்க, கேட்டாங்க, ஒரு கேட்டார் ஒருத்தர். சில கதைகள் வந்து எங்கே வேணால் அது வாட்டுக்கு பிரயாணம் பண்ண முடியும். சில கதைகள் அது மண் சார்ந்திருக்கு. இன்னமும் அங்கே போனால் நான் ஒரு நாள் விக்ரம் டப்பிங் போயிருந்தபோது ஒருத்தர், அவர் பீகார்காரர்னு நினைக்கிறேன், அவர் அங்கே வேலை பார்க்குற டப்பிங் ஸ்டூடியோ வேலை பார்க்குறவர். அவர் கருப்பன் படத்தை வந்து ஃபோனில் தீவிரம் பார்த்துட்டு இருக்காரு. நான் அதோட அப்போ ஏன்னா ஏன் அப்போ என் படத்தை பார்த்துருந்தாரு, என்னை பார்த்தோன்னே சொன்னாப்புல உங்கள் படத்தை பார்த்துட்ருக்கேன்னு சொன்னார். ஏன்னா நம்ம எந்த படத்தையும் வந்து அதோட ரூட்டடாக அதோட மண் சார்ந்து சொல்லும்போது அது எல்லா இடத்துலையும் கனெக்ட் ஆகும். அதுக்கு இப்போ நம்ம காந்தாரை பார்க்கும்போது எல்லாருக்கும் பிடிக்கல, பிடிச்சிருந்ததில்ல. அது அங்கே இருக்கிற எனக்கு அதுக்கு மேலே அந்த நாட்டார் தெய்வத்தை பற்றி தெரியாது. ஆனால் அந்த படம் பார்க்கும்போது எனக்கு அது அவ்வளோ கனெக்ட் ஆச்சு. இந்த மாதிரி எந்த ஊர் கதையாக இருந்தாலும் சரி, அது அந்த ஊரோட முழுக்க முழுக்க உயிரோடு இருக்குது, அந்த மண் சார்ந்து இருக்குன்னா அது உலகத்தில் எங்கே வேணால் போய் சேரும். எனக்கு குமாரா சார் ஒன்று அழகாக சொல்லுவார், லோக்கல் தான் ஃபாரின், அந்தந்த ஊரோட லோக்கல் தான் ஃபாரின் இல்லையா? அவ்வளோதான் அது.
Vijay Sethupathi sir, sir ஒரு நிமிஷம். சார், இது உணர்வு சம்மந்தப்பட்ட படம் இல்லை, உணவு சம்மந்தப்பட்டதுனால கேட்குறோம். இந்த யூடியூப் ரிவ்யூலாம் வந்த பிறகு
இல்லை சார், இது உணர்வு சம்மந்தப்பட்ட படம் தான் சார்.
சரி உணவும் இருக்கிறனால கேட்குறோம்.
ஓகே.
இந்த யூடியூப் ரிவ்யூலாம் வந்த பிறகு குழந்தைகள் வீட்டில் வந்து சாப்பாடு அது இது என்னென்னமோ சாப்பிடுதாங்க, வயிறு பிரச்சனை, ஒபிசிட்டி. சென்னையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பிரியாணி கடைகள் அவ்வளவு வந்துட்டு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ரெண்டாவது உங்கள் உணவு முறை என்ன கொஞ்சம் சொன்னீங்கன்னா இல்லை.
இல்லை சார், ஒன்று வந்து இது இப்போ முன்னாடி பதில் சொல்லிட்டேன். நான் அவங்கவுங்க குடும்பத்து மேலே அவங்க எடுத்து அக்கறை தான் சார். வெளியேருந்து யாரோ வந்தாலும் அவங்கள வந்து கெடுக்கிறத ஸ்பாயில் பண்ண முடியாது. அது நம்ம எடுக்கிறது தானே சார் முடிவு. சாய்ஸ் உங்களோட தானே. இன்றைக்கி போய் சாப்பிடலாமா வேணாமா, என் குழந்தைக்கு இது வாங்கி கொடுக்கலாமா வேணாமா, இல்லை நான் சாப்பிடலாமா வேணாமாங்க அப்படிங்கிறத நான் தானே தேர்ந்தெடுக்கிறேன். வேறு இவ்வளோ கடைகள் வந்தாலும் என்ன நடந்தாலும் நம்ம தானே முடிவு எடுக்கிறோம். அதை வந்து நாங்கள் படம் எடுக்கிறோம். படம் வந்து எடுத்து உங்களை பார்க்க சொல்லி இன்வைட் தான் பண்ணுறோம். படம் பார்க்குறது உங்களோட சாய்ஸ் தானே. அது மாதிரி தான் இது. யாரும் யாரையும் கெடுக்கலாம் முடியாது சார். அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்.
விஜய் அண்ணா லாஸ்ட்ண்ணே.
கடைசியாக முடிச்சுக்கலாமா சார்?
ஆமாம் லாஸ்ட்ண்ணே. அண்ணா இப்போ
ஓகே, உங்களோட முடிச்சுக்கலாமா? ஓகே சார். இப்போ
வந்து எப்பவுமே வந்து நல்ல விஷயம் பண்ணால் கூட இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ட்ரால் பண்ணுறாங்க, சரிங்களா? ட்ரால் பண்ணி அதை வந்து அவங்க வந்து தப்பான விஷயத்தை கொண்டு போகிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ண வேண்டியதாக இருந்தால் சொல்லுங்கள்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். முதல்ல வந்து யார் யாருக்கும் அட்வைஸ்லாம் பண்ண தேவையில்லை. அவங்க இப்போ பண்ண வேலையை மட்டும் ட்ரால் பண்ணல. முன்னாடி பழைய படங்கள் பழைய விஷயங்களை எடுத்து கூட ட்ரால் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மேபி இது இப்போ இருக்கிற ஒரு நையாண்டின்னு வச்சுக்கோங்க. நம்மளும் இதெல்லாம் சின்ன வயசில் வேறு ஃபார்மில் அதை கிண்டல் பண்ணியிருப்போம், கார்ட்டூனாக இருந்திருக்கும், எல்லாம் பேசியிருப்போம், கிண்டல் பண்ணியிருப்போம். அதெல்லாம் நடக்கிறது தான். அது அங்கங்கே இருக்கிற அது வாழ்க்கை. அது அந்தந்த காலகட்டத்துக்கு அது வேறு ஒரு பரிணாமத்துக்கு போதே ஒழிய அது இல்லாத ஒன்றுலாம் கிடையாது. நம்ம எல்லாத்தையும் இருக்கிறது ஒன்று தான். பொது வெளியில் நம்ம வெளியிடுறோம், அது அவங்க வேற ஒரு கோணத்தில் பார்க்குறாங்க. அதையும் சில பேர் ரசிக்கிறாங்க, சில பேர் விமர்சனங்கள் பேர்லேயும் சில பேசுவாங்க. அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதுக்கு எல்லாரும் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் இப்படி தான் என் படத்தை பார்க்கணும்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கு நான் படம் எடுத்து கொடுத்துட்டோம், இல்லை ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம், இல்லை சமையல் செஞ்சு கொடுத்துட்டோம். மற்றபடி அதை டேஸ்ட் பண்ணுறாங்களோ பார்க்குறாங்களோ அது அவங்களுடைய கருத்து. அதை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்கிறது நம்மளோட வேலை இல்லை. மேபி அவங்க சொன்னாங்கன்னா எங்கள் படத்தில் அது இருக்குது போல இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம சரி பண்ணிக்க தான் முயற்சி பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி தான் சொன்னேன், ஊர் வாயை மூட முடியாது, உளவாயை தான் மூடலாம். அதனால் ஸோ நம்மக்கிட்ட இருந்து வர விமர்சனங்களுக்கு ஓகே, நம்மளை என்ன சரி பண்ணிக்கலாம், பெட்டராக பண்ணலாம் யோசிக்க பெட்டர்.
Last question.
Last முடிச்சு
டைரக்டர் சார் சொன்னாரு, இந்த படம் வந்து பார்க்குறப்போ எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும் அப்படின்ட்டு. சார், கதை கேட்குறப்ப ஆக்ட் பண்றப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் கனெக்ட் ஆச்சு?
எனக்கு எவ்வளோ கனெக்ட் ஆகுங்கிறது படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நாங்கள் இந்த படத்தில் வந்து 3 செட்டு 3 இடம் வந்து முக்கியமாக மேஜராக ஒரு 3 இடம் இருக்குது. நிறைய இடத்துல ஷூட் பண்ணியிருக்கோம். மேஜராக 3 இடம் இருக்குது. நித்யாவோட வீடு, என் வீடு, ஹோட்டலு, அப்புறம் கோயில், மற்றது நிறைய இடத்துல இருக்குது. பட் இங்கே வந்து நாங்கள் ஷூட் பண்ணும்போது நாங்கள் எல்லாரும், நான், நித்யா, தீபாக்கா, இப்படி எல்லாரும் ஷூட் பண்ண முடிச்சதுக்கப்புறம் அந்த செட்டு இருக்கு இல்லையா, அந்த செட்டு அந்த வீடை விட்டு பிரிய முடியல. ஆக்சுவலாக வந்து டைரக்டர் சொல்லிட்டு இருந்தார், அந்த ஹோட்டலில் பேரரசி ஹோட்டலில் வந்து பிரிக்கும்போது ராகவர்த்திங்க இப்போ ராகவர்த்தி ஹோட்டலில் பிரிக்கும்போது பிரிக்கிற வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க, அதையே பார்க்க முடியலன்னு. ஸோ அவ்வளோ தூரம் எமோஷன் ஆகிடுச்சு. இந்த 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 படத்துக்கான கதாபாத்திரங்களும் போட்ட செட்டும் சரி, எங்கள் படம் எடுத்த நாங்கள் பேசிக்கிட்ட வசனங்களாக இருக்கும் சரி, அது ஏதோ ஒரு, அது ஒரு லைஃப், அது ஒரு லைஃப். அது இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. பட் எங்கள் ஞாபகங்களில் மட்டும் அது இருக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு அழகான அனுபவமாக இருக்கும். அதான் முன்னாடி சொன்ன ஒரு நம்ம நீண்ட தூர பிரயாணத்தில் இப்போ நான் இவ்வளோ 50-60 படம் பண்ணியிருக்கேன்னா அதில் எனக்கு முக்கியமான சில இடங்கள் ஞாபகங்களான சில இடங்கள் இருக்கும். அடிக்கடி நம்ம போய் சில விசிட் பண்ணுவோம்ல, ஸ்கூல் டேஸில் சில மெமரிஸ்லாம் ரீவிசிட் பண்ணுவோம். என் பள்ளிக்கூடம் சைடு போகும்போதெல்லாம் ரீவிசிட் பண்ணுவோம். இப்போ நான் தூண்டிகருப்பு கோயில் போனாலோ, அழகு கோயில் பக்கத்தில் போனாலோ, இல்லை அந்த ஆனமலை பக்கத்தில் போனாலோ, இந்த மனசு உடனே போயிட்டு இந்த இடத்துக்கு போய் ரவுண்ட் அடிச்சு அந்த பிரயாணத்தில் போய் ரவுண்ட் அடிச்சிட்டோம். அது ஷூட் முடிச்சுட்டு நான் வேறு எதுக்கு மதுரைக்கு போனேன். கரெக்ட், நான் வெப்சீரிஸ் ஷூட்டுக்கு போனேன். அப்போ அவருக்கு ஃபோன் பண்ணேன், சார் நான் மதுரைக்கு வந்துட்டேன், ஹோட்டல் தங்கியிருக்கேன், அதே ஹோட்டல் தங்கியிருக்கேன் சார், நான் நாளைக்கு காலைல நம்ம ஷூட்டுக்கு போவேங்கிற ஆர்வத்திலேயே மனசு இருக்குது சார் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த அளவுக்கு இந்த கதையும் வேலை பார்த்த அனுபவங்களும் அப்படின்றது ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி உங்கள் எல்லாரும்.
நன்றி. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க,
கடைசி கேளுங்க சார், கேளுங்க சார், கேளுங்க கேளுங்க சார்.
கேளுங்க. இல்லை இல்லை,
இல்லை இல்லை, விருப்பமே இல்லாமல் அப்படி இல்லை. நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கும். அவங்க சம்பளம் ரீதியாக ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம், அவங்க கால் ஷீட்டு பிரச்சனையாக இருக்கலாம். அந்த மாதிரி அமையாமல் இருந்தது. மற்றபடி விருப்பம் இல்லாமலாம் ஒர்க் பண்ணுறது கிடையாது. எல்லா கேரக்டருமே, ஹீரோயின் மட்டும் கிடையாது. இப்போ இந்த படத்தில் வந்து அரசாங்கம் கேரக்டர் வந்து செம்பன் வினோத் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் பேசினது வந்து மிஸ்கின் சார். அவர் ட்ரெயின் படத்துக்கு ரிலீஸுக்காக அவர் ஃபைனல் இருக்கனால அவரால் அந்த படத்தில் பண்ண முடியல. அவர் இல்லையே அப்படிங்கிறது வந்து அவர் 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 பண்ணியிருந்தா வேற ஒரு இதுவாக இருக்கும். ஆனால் இதில் வந்து செம்பன் வினோத் இன்னும் அவர் ஒரு இதில் அழகாக பண்ணியிருக்காரு. அதனால வந்து ஐயோ மிஸ்கின் சார் இருந்திருந்தா இன்னும் அப்படி இல்லை, இவர் ஒரு நித்யாவுடைய அப்பாவா வேற மாதிரி அழகாக பண்ணிட்டார். அதனால எல்லா கேரக்டருமே, ஹீரோயின் மட்டும் கிடையாது, எல்லா கேரக்டருமே நினைச்சது அமையாது. இதில் அவனுக்கு எல்லாமே நினைச்சது. இப்போ இந்த படத்துலையும் மிஸ்கின் சார் அமையாது ஒரு இதுதானே. அதனால அப்படிலாம் இல்லை, எல்லாருமே விருப்பப்பட்டு தான் அது பண்ணேன். பிடிக்காத ஹீரோயின் அப்படின்னு எதுவும் எழுதிட வேண்டாம்.
ஓகே
அதே மாதிரி தயாரிப்பாளர்களையும் எதுவும் எழுதிட வேண்டாம். அது வந்து அமைகிறது தான். கால் ஷீட் பிரச்சனையாக இருக்கலாம்.
ஓகே. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆனால் ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் ஒரே ஒரு இவர் பேர் ரோஹன். இவர் பேர் ரோஹன். இவர் வந்து இந்த படத்தில் தம்பி கண்ணா அப்படிங்கிற கேரக்டரில் Vijay Sethupathi சாருடைய தம்பியாக அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. நல்ல ஒரு திறமையான பையன். எல்லா நல்ல ஒரு இடத்துக்கு வரக்கூடிய எல்லா திறமைகளும் எல்லாமே இருக்குது. இந்த படத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவர் கேரக்டராக கொஞ்சம் முதல் இருந்த கேரக்டரை விட அவருடைய நடிப்பை பார்த்துட்டு கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு எப்படி சப்போர்ட் கொடுப்பீங்களோ அதே மாதிரி ரோகனுக்கும் சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக இவன் வந்து ஒரு நாள் இதே ஸ்டேஜில் ஹீரோவாக உங்கள் முன்னால் நிற்பான். நீங்கள் இப்போவே அதை அவனுக்கு அங்கீகாரம் நீங்கள் கொடுங்க. நன்றி, ரொம்ப thank you. உங்கள் வந்து எல்லாருக்கும் நன்றி. கான்ட்ரவர்சியாக எதுவும் கொடுத்துறாதீங்க.
3.5 வருஷத்துக்கு அப்புறம் வருது படம். சேது சாருக்கும் எனக்கும் சண்டை மட்டுமே எழுத வேண்டாம், அது ஒரு சின்ன சாப்டரு, பெரிய சாப்டர் நிறைய இருக்குது. அதனால் படம் ப்ரெஸ்ஸோக்கு அப்புறம் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறோம். ரொம்ப நன்றி, ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நன்றி, thank you.